வணக்கம். Media 7 செய்திகள். கோவை ஆத்துப்பாலம் நொய்யல் ஆற்றில் தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு. அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியல், அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. அப்பகுதியில் உள்ள KM colony குடியிருப்பு உள்ளது. அதில் சுமார் 45 ஆண்டுகளாக மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக டோல்கேட் அருகில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான காலி இடம் உள்ளது. அதில் அவர்கள் வீட்டுமனை பிரித்து வருகின்றனர். இதில் ஆற்றுக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 100 அடிக்கு கல், மண் போன்ற பொருட்களை போட்டு நொய்யல் ஆற்றை மூடி அதன் மீது சைட் பிரித்து வருகின்றனர். ஆற்றுப்பாலம் நொய்யல் ஆற்று அகலம் 100 அடிக்கும் மேற்பட்டதாகும். ஆனால் தற்போது 15 அடியாக உள்ளது. இதற்கு ஆற்றுப்பாலம் வாழும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலுக்கு செல்ல முற்பட்டனர். அப்போது PWD பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் மற்றும் குனியமுத்தூர் காவல்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வந்து அவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வருகின்ற புதன்கிழமை அன்று முறையாக சர்வே செய்து ஆற்றுக்கு சேர்ந்த இடத்தை மீட்பதாகவும் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை காலி செய்வதாகவும் கூறி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அவர்கள் பேச்சுவார்த்தை அடிப்படையில் மறியல் கைவிடப்பட்டது. காயிதே மில்லத் காலனி குடியிருப்போர் நலச்சங்கத்தின் செயலாளர் அப்பாஸ் நமது செய்தியாளரிடம் பேசும்போது,
அப்பாஸுங்க, ஆத்துப்பாலம் காயிதே மில்லத் கால் குடியிருப்போர் சங்கத்தினுடைய செயலாளருங்க. இங்கே வந்து ஆத்தினுடைய ஆற்றை வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க ஒரு கொஞ்சம் பேர் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட 60 மீட்டர் 195 அடி அகலமுள்ள ஆறை வந்து ஒரு 15 அடியாக சுருக்கி மொத்தமாக கல்லை போட்டு ஃபுல்லாக நிறைச்சிட்டாங்க ஆற்றை. அதை விஷயமா வந்து எங்களுக்கு வந்து இந்த ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற குடியிருப்பு நாளைக்கு வெள்ளம் புகுந்துருங்கிறதுனால நாங்கள் அதிகாரிகளாக வர வச்சு பேசுறதுனால இன்னைக்கு PWD engineer வந்து வர்ற திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குள்ள அது ஃபுல்லாக அப்புறப்படுத்துறதாகவும் அந்த வேலையை நிறுத்துறதாகவும் NOC கொடுத்ததுக்கப்புறம் அது என்னென்னு அளந்ததுக்கப்புறம் செய்யறதா சொல்லியிருக்காங்க. அது விஷயமா அது திங்கள் செவ்வாய் வரைக்கும் வெயிட் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா புதன்கிழமை முதல் தொடர் போராட்டங்களும் மறியலும் நடத்துறதா இந்த ஊர் பக்கம் பொதுமக்கள் சார்பாக முடிவு பண்ணியிருக்கோம். இதுக்கு அனைத்து கட்சிகளும் மற்றும் அமைப்புகளும் மற்றும் ஜமாத்துகளும் ஆதரவு இருக்கு எங்களுக்கு.
அப்பாஸ், இங்க எத்தனை வருஷமா இருக்கிறாங்க? எத்தனை பேர் இருக்கிறாங்க?
46 வருஷமா இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 பேருக்கு மேல குடியிருக்கிறோம். 46 வருஷமா இருக்கிறேங்க. இந்த இடத்துல 400 குடும்பங்கள் இருக்குதுங்க. இங்க
என்ன ஆறு இது? என்ன ஆறு?
இது நொய்யல் ஆறுங்க. இதுதான் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஈரோடுல போய் கலக்கிற ஆறுங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆறுங்க இது.
சரி, ரைட்டு.
80 வருஷமாக எங்கள் மாமியார் மாமனார் எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. இப்போ நாங்களும் 10-50 வருஷமாக அங்கே இருக்கிறோம். இந்த ஆறு வந்து ஒரு பாலம் தான் இருந்தது. இப்போ ரெண்டாவது பாலம் கட்டப்புறம் ஆற்று பாலமே ரொம்ப மோசமாக போச்சு. அந்த பாலத்துக்கடியில் குடியாரனுங்க கஞ்சா அடிக்கிறவனு அவ்வளோ பேர் நிற்கிறானுங்க. நாங்கள் பிள்ளைகளை வச்சு நிற்க முடியுதில்லை. எந்த நேரம் ரொம்ப தொந்தரவு. இது இல்லாமல் ஆற்றுல வந்து கல்லையெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டு ரொம்ப இதாக தொந்தரவாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கிட்டேயே போகிற மாதம் 6 மாதத்துக்கு தண்ணி வந்துடுச்சு. குழந்தை குட்டியிலெல்லாம் நான் வச்சுட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. எங்களுக்கு வேறு வீடு கட்ட போக வசதி இல்லை. இதில் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் இது ஒரு முடிவு எடுக்கணும்.
உங்கள் தொகுதி எம்எல்ஏ ஏதாவது சொன்னீங்களா?
யார்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் வந்து ஜமாத் காட்டு சொல்லியிருக்கிறோம். பையனுங்களெல்லாம் நடிக்கிறோம் சொன்னாங்க. வேற ஒரு ஆளுக்கு கேமரா வந்து எடுத்துகிட்டு போச்சு.
மேலும் பிரச்சினைக்குரிய தனியார் நிறுவனத்தின் பொது மேலாளர் உமர் நம்மிடம் பேசும்போது.
ஆக்கிரமிப்பு வந்து முழுக்க முழுக்க அந்த பக்கம் தான் இருக்குது, இந்த பக்கம் கிடையாது. எனக்கு வந்து பக்கா வந்து என்னுடைய டாக்குமெண்ட் இருக்குது, 164 சென்ட் டாக்குமெண்ட். அதில் வந்து பக்காவாக வந்து எனக்கு சர்வே வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சர்வே கொடுத்த அளவுக்கு மட்டும்தான் நான் இங்கே வேலை செஞ்சுட்ருக்கேன். சரிங்களா? பக்காவாக எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன். வரி கட்டினதுலேருந்து A to Z எல்லாமே இருக்கு எனக்கு. நான் பார்த்துட்டேன், ஒரு 10 நிமிஷம். என் பேர் உமர் ஷெரீஃபுங்க. இந்த இடம் வந்து பாப்புலர் ஆட்டோமொபைல்ஸு சொந்தமான இடம். அதுக்குண்டான அத்தாரிட்டி இங்கே இருக்குது. இந்த இடத்துடைய இன்சார்ஜு இந்த இடத்துல வந்து காம்பவுண்ட் வால் வேலை செய்யறதுக்கு வேண்டி எனக்கு வந்து எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்த காப்பி. சரிங்களா? இந்த இடம் வந்து மொத்தம் வந்து 6 பேர்த்துக்கு சொந்தமானது. அது வந்து கவர்மெண்ட் வந்து பக்காவாக வந்து எங்களுக்கு அளந்து காப்பி கொடுத்துருக்காங்க. இதனுடைய அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் வேலை செய்கிறோமே தவிர புறம்போக்கு நொய்யலை வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து எடுக்கலை. எங்களுக்கு கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு அளந்து கல் போட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு மட்டுமே நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். இது புறம்போக்காக இருந்தது அப்படின்னா பிடபிள்யூட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்கள். பிடபிள்யூ ஆஃபீஸர் வந்து எங்களுக்கு அளந்து கல் போட சொல்லுங்கள். கல் போட்டதுக்கப்புறம் நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம்.